மன்மத ராசா மன்மத ராசா உன்னை முழுசா தின்னானே, கண்ணுல லேசா கண்ணுல லேசா பித்து பிடிச்சு நின்னானே, உன் பச்சை உடம்புல உச்சி நரம்புல இச்சு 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 வச்சானே, உன் ஒத்த உசுருல முத்து கொலுசுல என்ன வச்சு வச்சு தச்சானே. மன்மத ராசா மன்மத ராசா. என்ன குறைய வச்சு உன்னை நிறைய வச்சு சும்மா அலைய வச்சியே வச்சியே வச்சியே. வாயோடு வாயா இனிக்க வச்ச என்ன முந்தானையோடு முடிச்சு வச்ச, அழகெல்லாம் உனக்குள்ள தங்க வச்ச, புது அழகெல்லாம் உனக்குள்ள தங்க வச்ச, அடி அதுக்குள்ள என்ன நீ எங்க வச்ச? ராசா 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 மன்மத ராசா, லேசா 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 ஆகுது லேசா. கொஞ்சம் பருக வச்சு என்ன கருக வச்சியே வச்சியே வச்சியே. காஜாத பாலா திரிய வச்ச என்ன கந்தகம் போல எரிய வச்ச, இரவெல்லாம் எனக்குன்னு ஒதுக்கி வச்ச, இரவெல்லாம் எனக்குன்னு ஒதுக்கி வச்ச, என் உலகத்தை அதுக்குள்ள பதுக்கி வச்ச. ராசா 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 மன்மத ராசா, லேசா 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 ஆகுது லேசா.
கண்ணுல லேசா கண்ணுல லேசா பித்து பிடிச்சு நின்னானே. உன் ஒத்த உசுருல முத்து கொலுசுல என்ன வச்சு வச்சு தச்சானே. முதுராசா.
என்ன கணக்கு பண்ணேண்டா பண்ணேண்டா பண்ணேண்டா.
இந்த வெத்தலையில மை.
தொடர்ந்தும் இணைந்திருக்கின்றீர்கள். இது உங்கள் Tamarai F M பட அதிரடி ஆட்டம் நிகழ்ச்சி ஒன்றாக இணைந்திருக்கின்றீர்கள். இது உங்கள் அதிரடி ஆட்டம். அது வந்து சுவாரஸ்யமாக பேசப்படுகின்ற தலைப்பு என்னவென்றால் விஜய் விஜயை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கின்றோம். விஜயின் சுவாரஸ்யமான நடிப்பில் வெளியாக சுவாரஸ்யமான பாடல்களை மட்டும் தந்து கொண்டிருக்கின்றோம். அதிரடியான பாடல்கள் மட்டுமல்ல, நாற்பத்தி மூன்றாவது திரைப்படமாக நாற்பத்தி மன்னிக்கவும் நாற்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார் விஜய் அவர்கள். விஜயின் ரசிகர்கள் மத்தியில் பேசப்படுகின்றதுதான் சுவாரஸ்யமான இன்றைய நாள் அவர் விஜயின் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ரசிகர்கள் மத்தியில் பல விஷயங்கள் மட்டுமல்ல, கட் அவுட்கள் விஜயை கொண்டு சகர சரசு சுவாரஸ்யமான சுவாரஸ்யமான அமைப்புகளில் அவர்கள் அவர்களுடைய பாடல்கள் மட்டுமல்ல அவர்களுடைய நடிப்புகளை வெளிப்பட்டிருந்தார் விஜயாக இருக்கின்றார். அவர்களுடைய ரசிகர்கள் மத்தியில் சுவாரஸ்யமாக பேசப்படுகின்றது. விஜய் அவர்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமான நாங்கள் வாழ்த்துக்களை தாமரை வானொலி சார்பாக வாழ்த்துக்களை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆனால் அடுத்த பாடலை பார்ப்ப பார்த்து விட்டு வருவோம். ஆ சுவாரஸ்யமான பாடலை தந்து விட்டு இருக்கின்றோம். அடுத்த பாடலை பார்த்துவிட்டு மீண்டும் இது உங்கள் தாமரையை பற்றி அதிரடி ஆட்ட நிகழ்ச்சி ஒன்றாக இணைந்திருக்கின்றீர்கள்.
அடி ஏக் தோ தீன் சார் ஒத்துக்கடி, நான் ஒன்னொன்னா சொல்லித்தரேன் கத்துக்கடி. நீ சாஞ்சு பார்த்தா சுத்துதடி, நெஞ்சு தீத்தியா பத்துதடி. ஏக் தோ தீன் சார் ஒத்துக்கடி, நான் ஒன்னொன்னா சொல்லித்தரேன் கத்துக்கடி.
एक दो तीन चार, एक दो तीन चार।
அடி சக்கரத்தை கட்டிக்கிட்டு காலாட என்ன தள்ளி நின்னு நெஞ்சோரம் நான் தேட.
என்ன தீயத்தான் தொட்டு இப்போ மழை பாட, அது நட்டு நடு உதட்டுக்கு பாய்ந்தோட.
மலை மேல போகும் மேகம் எல்லாம் இப்போ தலை மேல வந்து தொட்டு தொட்டு தூருதே. ஏக் தோ தீன் சார் ஒத்துக்கடே, நான் ஒன்னொன்னா சொல்லித்தரேன் கத்துக்கடே. ஒரு டிக்கெட்டுல ரெண்டு பேரும் பார்க்கும் சினிமா, அட நீயும் நானும் ஓட்டுகிற கலர் பிலிமா.
அட மந்திரமா தந்திரமா என்ன பண்ணுற, நீ பார்க்காம பாத்துக்கிட்ட என்ன கொள்ளுற.
ஏய் பஞ்ச போல உன்னை மாத்த போறேன், காத்த போல வந்து மேல தூக்கி போறேன். டே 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 டே.
ஒத்துக்குற ஒன்னொன்ன சொல்லித்தான் கத்துக்கிற, நீ சாஞ்சா நெஞ்சில் தாங்கிக்கிற, உன்னை மடியில வாங்கிக்கிற.
ஏக் தோ தீன் சார் ஒத்துக்கடே, நான் ஒன்னொன்னா சொல்லித்தரேன் கத்துக்கடே.
சுவாரஸ்யமான பாடல் ஒன்றை பார்த்துவிட்டு வந்திருக்கின்றோம். சுவாரஸ்யமான பாடல் மட்டுமில்லை, அதிரடியான திரைப்படத்திலிருந்து பாடலை பார்த்து வருகின்றோம். ஆ அஞ்சாம் திரைப்படத்திலிருந்து அதிரடியான சுவாரஸ்யமான பாடலை பார்த்துவிட்டு தான் வந்திருக்கின்றோம். அந்த வகையில் தான் இனிமையான பாடலாக இருக்கின்றது தான் அஞ்சாம் திரைப்படத்திலிருந்து பாடல். சுவாரஸ்யமான ஒளிப்பதிவில் ஒளிப்பதிவில் வெளியான பாடலாகத்தான் இருக்கின்றது. விஜய் ரசிகர்களின் மத்தியில் பேசப்படுகின்ற ஒரு சுவாரஸ்யமான விஜய் விஜய் ரசிகர்கள் மத்தியில் இன்றைக்கு பேசப்படுகின்ற நாளாகத்தான் இருக்கின்றது. விஜயின் பிறந்த நாளாகத்தான் இருக்கின்றது. விஜயின் பிறந்த நாள் மத்தியில் இன்றைக்கு நாற்பத்தி மூன்றாவது பிறந்த நாளாக இருக்கின்றது. எங்கள் அதிரடியாட்ட நிகழ்ச்சியின் ஊடாக மிக்க மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் தாமரை வானொலி சார்பாக இந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுக்காக மட்டுமல்ல, கொழும்பினை சேர்ந்த நவகம்புர என்ற இடத்திலிருந்து கணேஷ் என்றவர் அழைப்பினை மேற்கொண்டிருந்தார். அவர் கூறும் செய்தி ஒன்றை அனுப்பியிருந்தார். அவர் கூறிய விடயம் என்னவென்றால், எனக்கும் எனது சகோதரர்களுக்கும் எனது வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் தாமரை வானொலி கேட்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்குமான ஒரு பாடல் ஒன்றை தருமாறு, விஜய் தளபதியினுடைய பாடல் ஒன்று தருமாறு கேட்டிருந்தார். அவருக்கு மிக்க இனிதாக ஒரு பாடல் ஒன்றை தருவதாக கூறியிருந்தோம். தொடர்ந்து மனிதர்கள், இது உங்கள் தாமரை எஃப்எத்தின் தாமரை எஃப்எத்தின் அடை மன்னிக்கவும் தாமரை உங்கள் தாமரை எஃப்எத்தின் அதிரடி ஆட்டம் நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியூடாக இணைந்திருக்கின்றீர்கள். Triple W dot Thamarai F M dot காமினூடாக நீங்கள் இணைந்திருக்கின்றீர்கள் என்று நீங்கள் ஃபேஸ்புக் முகவரிடாகவும் இணைந்து கொள்ளலாம். ஃபேஸ்புக் முகவரி இதுதான், தாமரை எஃப்எம் ஆன்லைன் ரேடியோ என்ற ஃபேஸ்புக் முகவரியினூடாகவும் நீங்கள் இணைந்து பாடல்களை கேட்கலாம் என்று தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து பாடல் ஒன்றை பார்த்துவிட்டு மீண்டும் இணைந்து கொள்வோம்.
சதா சிவா சந்திரகலாதரா சர்வஜீவாதரா உன் பாதம் பணிந்தே. ஏ.
உடம்பாக்கும் ஏரியா ஒட்டு கெட்டு வாரியா, குத்தாட்டம் என்னோட ஆடரடியா.
அரேரா அரேரா,
உடம்பாக்கம் ஏரியா ஒட்டு கெட்டு வாரியா, குத்தாட்டம் என்னோட ஆடரடியா.
நீ நாட்டுப்புற ஆளுடா, ஆட்டம் போட்டு பாருடா, என் நாட்டம் என் நாட்டம் ஆட யாருடா.
அடியே அடியே நீ யாருக்கிட்ட மோதி புட்ட கேட்டு பாருடி.
படவா படவா, நான் சூப்பர் ஸ்டார் ஜோடிதான் கூடாடுடா.
ஆத்தாடி ஆத்தா எதுக்கு பொல்லாப்பு, நான் சிவகாசி தானே கொளுத்து மத்தாப்பு.
ஆத்தாடி ஆத்தா எதுக்கு பொல்லாப்பு, இவ சிவகாசி தானே கொளுத்து மத்தாப்பு.
கொட்டம்பாக்கம் ஏரியா போட்டு கேட்டு பாரியா, குத்தாட்டம் என்னோட ஆடரடியா.
நீ நாட்டுப்புற ஆளுடா, ஆட்டம் போட்டு பாருடா, என் நாட்டம் என் நாட்டம் ஆட யாருடா. டேய்.
பிளாக்ல தான் டிக்கெட்டு தான் வாங்கி பாக்கு எங்க ஜனந்தான்.
ஏய் மார்க்கெட்டு தான் என்கிட்ட தான் இருக்குது பக்க பலம்தான்.
தேட்டர் டிக்கெட்டு விலை கேளுமா, ஏழுங்க பட்ஜெட் தாங்காதம்மா.
ஆட்டமும் பாட்டமும் டைம் பாஸ்டா, ரேட்டையும் காசையும் பார்க்காதடா.
உந்தன் பேரில் கோயில் உண்டா,
பெண்கள் கூட சாமி தாண்டா.
ஆத்தாடி ஆத்தா எதுக்கு பொல்லாப்பு, சிவகாசி தானே கொளுத்து மத்தாப்பு.
ஆத்தாடி ஆத்தா எதுக்கு பொல்லாப்பு, இவ சிவகாசி தானே கொளுத்து மத்தாப்பு. ஆண்டிப்பட்டி அரசம்பட்டி எந்த ஊரு உங்க ஊருடா?
உங்க சிட்டி பட்டி தொட்டி மொத்த ஊரு நம்ம ஊருதான்.
ஸ்டாருங்க நாங்களும் ஓட்டு கேட்டா யாருமே ஜாதி தான் பாப்பதில்ல.
ஏழைங்க பாழுங்க நினைச்சு புட்டா நாளைக்கு நீங்களும் சிஎம் தான்.
வேண்டாம் வேண்டாம் விவகாரம் தான்,
ஆட்சி வந்தா அதிகாரம் தான்.
ஆத்தாடி ஆத்தா.